தெற்கு ஆசிய நாடுகளில் இலங்கை மிக முக்கியமான சுற்றுலா தலமாக திகழ்ந்து வருகிறது. சமீப காலமாக மிக அதிக சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முக்கிய நாடாக இலங்கை இருந்து வருகிறது. அங்கு இயற்கை எழில் கொஞ்சும் இடங்கள், தூய்மையான கடற்கரைகள், வனவிலங்கு சரணாலயங்கள், வரலாற்று நினைவு சின்னங்கள், உள்நாட்டு கலாச்சாரம் மற்றும் வழிபாட்டு தலங்கள் ஆகியவற்றை காண ஏராளமான வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு பயணம் செய்கின்றனர். 2018ல் இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை 25 லட்சமாக உயர்ந்தது. சுற்றுலாத்துறையையே நாட்டின் வருவாயாக நம்பியிருந்த இலங்கையில் கொரோனா எதிரொலியாக நம் நாட்டின் பொருளாதாரம் பெரும் சரிவை சந்தித்தது. இதனால் அங்கு பெரும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு அந்நாட்டில் கலவரமே வெடித்தது. இந்நிலையில் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு நற்செய்தியாகவும் அதிக சுற்றுலா பயணிகளை வெகுவாக ஈர்க்கும் வகையில் இந்தியா, சீனா, ரஷ்யா, இங்கிலாந்து உட்பட 35 நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு இலங்கைக்கு வருவதற்கு விசா தேவையில்லை என இலங்கை அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்நிலையில் அக்டோபர் 1 முதல் இந்த நடைமுறை அமலுக்கு வருகிறது. இது குறித்து அந்நாட்டின் சுற்றுலாத்துறை அமைச்சகம் இலங்கையில் 6 மாதங்கள் வரை விசா இல்லாமல் இருந்து சுற்றி பார்க்கலாம் என தெரிவித்துள்ளது. இலங்கை அதிபர் தேர்தலில் களம் இறங்கிய வேட்பாளர்கள் ஒவ்வொருவரும் தங்களது தேர்தல் வாக்குறுதியில் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு சுற்றுலாத்துறையில் அதிக கவனம் செலுத்தப்படும் என கூறி வந்த நிலையில் அதிக எண்ணிக்கையில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன் மூலம் வரும் ஆண்டுகளில் 5 மில்லியன் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஆண்டுதோறும் அதிக அளவு சுற்றுலா மேற்கொள்ளும் பயணிகளின் எண்ணிக்கையில் இந்தியர்களின் எண்ணிக்கை மிக மிக அதிகமாகும். 2023ஆம் ஆண்டு இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டவர்களின் 20% பேர் இந்தியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.